வாழைப்பூ கலசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போமா? நல்லா செம்பு தட்டில் வந்து நல்லா பச்சரிசி பரப்பிங்க. அதில் ஒரு ரூபா காயின்ஸு, கொஞ்சம் ஏலக்காய் வச்சுக்கோங்க, விரலி மஞ்சள் வச்சுக்கோங்க. நல்லா செம்பு கலசத்தில் தண்ணியை வச்சுக்கிட்டு அதில் வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம் மஞ்சத்தூளும் போட்டு ஏலக்காய் போட்டு இந்த செட்டெல்லாம் போட்டு கொஞ்சம் கரைச்சி வச்சுன்னா வாசமாக இருக்கும். அதில் நம்ம என்ன பண்ணலாம், இப்படி வாழைப்பூ சுருகி வச்சு வாழைப்பூ ஃபுல்லாக மஞ்சள் தடவி வைக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் நம்ம மல்லிகைப்பூ, மல்லியோ எந்த பூவோ நம்ம அம்மனுக்கு இப்படி வைக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் வஸ்திர கணக்குக்கு நம்ம ஒரு வஸ்திரம் பஞ்சு மாலை போட்டுற வேண்டியதான். பாருங்க, வச்சாச்சு இல்லையா? மல்லிகைப்பூ முல்லை எது இருந்தாலும் சரிதான், வஸ்திரத்துக்கு பஞ்சு மாலை. நல்ல மணப்பலகை வச்சுக்கோங்க. செம்பு, வாழைப்பூ ரொம்ப முக்கியம். பச்சை கற்பூரம், ஏலக்காய், அவ்வளோதாங்க. வாழைப்பூ கலசம் ரெடி. ஆடி வெள்ளிக்கு கும்பிடுங்க.
இந்த வாழைப்பூ கலசத்தில் நம்ம வைக்கிறதுக்கு முன்னாடி கூட வெத்தலை, நம்ம மாயிலை வெத்தலை வச்சு கூட அந்த வாழைப்பூ வைக்கலாம். அது உங்கள் விருப்பம். நான் வெறும் வாழைப்பூ வச்சு தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். அதே மாதிரி அந்த மணப்பலகையில் நம்ம ஸ்டீம் எழுதி நம்ம அது மேலே வச்சோம்னா இன்னும் சிறப்பு.
உங்களுக்கு செம்பு தட்டு, செம்பு சொம்பு கிடைக்கலன்னா பரவாயில்ல, நீங்கள் சில்வர் தட்டு, சில்வர் சொம்பு கூட எடுத்துக்கலாம், பித்தளை கூட எடுத்துக்கலாம், மண் தட்டு, மண் சொம்பு இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாழைப்பூ, எந்த வாழைப்பூ இருந்தாலும் சரி, நாட்டு வாழைப்பூ எது இருந்தாலும் ஓகே தான். நீங்கள் வெத்தலை மா இலையில் வச்சு நீங்கள் உள்ளே வைக்கலாம். அதுக்கு தான் நான் உங்களுக்கு திருப்பியும் ஒரு ரீகால் மாதிரி உங்களுக்கு காட்டுறேன். இந்த வாழைப்பூ கலசம் யார் சொன்னாங்க, ஏன் வைக்கிறீங்க அப்படின்னு நிறைய கேள்வி வருது. இந்த வாழைப்பூ கலசம் வந்து வாஸ்து பிரகாரம் வைக்கிறது. வாஸ்துக்கு இந்த வாழைப்பூ கலசம் வைக்க சொல்லுவாங்க. கிரகப்பிரவேசம் பண்ணுற வீட்டிலலாம் வாழையடி வாழையாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி ரொம்ப அருமையான வாஸ்து கலசம் கண்டிப்பாக வச்சு பாருங்கள்.